அத்தியாயம் 81. இதோ உதவி. தனிப்பட்ட காந்தவியல். கண்மொழி. முந்தைய அத்தியாயத்தில் கண் தொடர்பு மூலம் தனிப்பட்ட காந்தத்தை வெளிப்படுத்தும் முறையை கற்றுக்கொண்டீர்கள். மற்றவர்களின் கண்களை நேரடியாகவும் ஆழமாகவும் பார்ப்பது. கண் தொடர்பு என்பது உங்கள் கண்களிலிருந்து மற்றவர்களின் கண்கள் மூலம் காந்த ரீதியாக கவர்ச்சிகரமான எண்ணங்களை தொடர்பு கொள்வதற்கான உங்கள் சேனல் என்பதை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். அவர்களின் மனங்களுக்குள் சென்று பார்ப்பது, ஏனெனில் கண்கள் மனதின் ஜன்னல்கள். இந்த அத்தியாயத்தில் நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளும் கண் மொழியை பயன்படுத்த கற்றுக்கொள்வீர்கள். இதன் மூலம் உங்கள் கண்களிலிருந்து மற்றவர்களின் கண்கள் வழியாக உங்கள் காந்த கவர்ச்சிகரமான எண்ணங்களை அவர்களின் மனங்களுக்குள் உளவியல் ரீதியாக சிந்தனை பரிமாற்றம் டெலிபதி என்று அழைக்கப்படுகிறது. இருப்பினும் கண் மொழியை மன ரீதியாக உடல் ரீதியாகவும் உண்மையான உடல் தொடர்பு போல டெலிபதி அல்ல, குரலுக்கு பதிலாக கண்களை பயன்படுத்தியும் நான் நினைக்க விரும்புகிறேன். உண்மையில் நிச்சயமாக கண் மொழி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உள்ளது. மேலும் உணர்ச்சியால் பெரிதும் தீவிரப்படுத்தப்படலாம். உங்கள் கண்ணாடியின் முன் பயிற்சி செய்வதன் மூலம் கண் மொழியை மிக எளிதாக கற்றுக்கொள்ளலாம். இதனால் உங்கள் எண்ணத்தை மற்ற நபருக்கு வெளிப்படுத்தும் போது உங்கள் கண்களில் உள்ள உண்மையான வெளிப்பாட்டைக் காணலாம். இது கண்ணாடி நடைமுறையில் உங்கள் சொந்த பிரதிபலிப்பால் சித்தரிக்கப்படுகிறது. கண்மொழியை பின்வருமாறு பயிற்சி செய்யுங்கள். 1. உங்கள் கண்ணாடியின் முன் நின்று கண்ணாடியில் உங்கள் கண்களுக்குள் நேரடியாகவும் ஆழமாகவும் பார்த்து, எனக்கு உன்னை பிடிக்கும் என்று தீவிரமாக சிந்தியுங்கள். இந்த எண்ணம் என்று கற்பனை செய்து பாருங்கள். கண்ணாடியில் உங்கள் பிரதிபலிப்பால் குறிக்கப்படும் மற்றொரு நபரிடம் காட்டப்படுதல். 2. இப்போது எனக்கு உன்னை பிடிக்கும் என்று தீவிரமாக நினைக்கும் அதே வேளையில் எனக்கு உன்னை பிடிக்கும் என்று உங்கள் கண்களால் வெளிப்படுத்துங்கள். கண்ணாடியில் உங்கள் பிரதிபலிப்பை நீங்கள் உங்கள் கண் செய்தியை வெளிப்படுத்தும் மற்றொரு நபராக காட்சிப்படுத்துங்கள். 3. நீங்கள் பேச முடியாது அல்லது மற்றவர்கள் கேட்க விரும்பவில்லை என்று பாசாங்கு செய்யுங்கள். மேலும் எனக்கு உன்னை பிடிக்கும் என்பதை உங்கள் கண்களால் மட்டுமே தீவிரமாக, உண்மையாக, உறுதியாக வெளிப்படுத்த வேண்டும். 4. கண்ணாடியில் உங்கள் பிரதிபலிப்பில் எனக்கு உன்னை பிடிக்கும் என்று கண்மொழியில் பயிற்சி செய்வதைத் தொடரவும். உங்கள் கண் செய்தியை புரிந்து கொள்ள விரும்பும் மற்றொரு நபராக நீங்கள் கற்பனை செய்கிறீர்கள். எனக்கு உன்னை பிடிக்கும். உங்கள் கண்மொழி தெளிவாக தெரிவிக்கப்படுவதை நீங்கள் உணர்ந்தவரை. 5. கண்மொழியின் தனிப்பட்ட காந்தவியல் மூலம் மற்றவர்களை ஈர்க்க நீங்கள் பயன்படுத்தக்கூடிய 10 வெவ்வேறு தனிப்பட்ட செய்திகளின் பட்டியலை உருவாக்கவும்.
6. உங்கள் கண்கள் உண்மையில் தெரியும் வரை இந்த 10 வெவ்வேறு கண் செய்திகளை உங்கள் கண்ணாடியின் முன் பயிற்சி செய்வதைத் தொடரவும். பேசுங்கள். உங்களால் முடியும் என்பதில் சந்தேகமில்லை. தனிப்பட்ட காந்தத்தை வெளிப்படுத்தும் அனைத்து வெற்றிகரமான மக்களும் தங்கள் பேசும் வார்த்தைகளின் காந்த விளைவை வலுப்படுத்த கண்மொழியை அடிக்கடி, ஒவ்வொரு நாளும் அடிக்கடி பயன்படுத்துகிறார்கள். 7. உங்கள் கண்ணாடி முன் பயிற்சி செய்வதன் மூலம் கண்மொழியை வெளிப்படுத்த நீங்கள் கற்றுக்கொண்டால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு நாளும் அதை பயன்படுத்தத் தொடங்குங்கள். கண் தொடர்புடன் தொடங்குவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். முதலில் நபரின் கண்களை நேரடியாகவும் ஆழமாகவும் பாருங்கள். பின்னர் கண்மொழி மூலம் உங்கள் செய்தியை வெளிப்படுத்துங்கள். உங்கள் ஈர்ப்பு காந்த புலத்தை அதிகரிக்க வெவ்வேறு தூரங்களில் பரிசோதனை செய்யுங்கள். இப்போது உங்களிடம் ஒரு புதிய மற்றும் அற்புதமான சக்தி இருப்பதைக் காண்பீர்கள். கண் தொடர்பு சக்தி. மேலும் இது தனிப்பட்ட காந்தத்தின் பல பலனளிக்கும் முறைகளில் ஒன்றாகும். மேலும் அடுத்த அத்தியாயத்தில்.